Tube Tamil வணக்கம். தென்கொரியாவினுடைய அதிபர் மரண தண்டனை ஆபத்தின் விளிம்பில் நிற்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய புதிய அதிபராக வர இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் வடகொரியாவினுடைய அதிபர் கிம் ஜோங் உன்னுடன் மீண்டும் ஒரு தடவை கதைத்து விவகாரத்தை தனியே செய்யலாம் என்று மனப்பால் குடித்து வருவதாக இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அது தவிர ஜப்பான், அமெரிக்கா, தென்கொரியா ஆகியவை இணைந்த கூட்டு எழுபது ஆண்டு காலத்தை கடந்துவிட்டது. இனி என்ன செய்வது, புதிய சூழலுக்கு ஏற்ப அதை எப்படி மாற்றுவது என்பது தொடர்பாக அடுத்த கட்ட பேச்சுக்கள் நடைபெற இருக்கின்றன. மூன்று முக்கிய விடயங்கள் இந்த செய்தியில் சேர்க்கப்படுகின்றன. தென்கொரியாவினுடைய அதிபர் யூன் சுக் ஜியோல் மரண தண்டனை ஆபத்தின் விளிம்பில் நிற்கின்றார் என்று தகவல் வெளியாகி இருக்கின்றது. இவருக்கு எதிராக தென்கொரியாவினுடைய பாராளுமன்றம் முதல் தடவையாக நம்பிக்கையில்லா வாக்களிப்பு நடத்திய பொழுது போதிய பெரும்பான்மை கிடைக்கவில்லை, அதாவது மூன்றில் இரண்டு பங்கு. இப்பொழுது மறுபடியும் நடைபெற்ற வாக்களிப்பில் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை கிடைத்திருக்கின்றது. முன்னூறு ஆசனங்களை கொண்ட தென்கொரியாவினுடைய பாராளுமன்றத்திலே இருநூற்றி நான்கு பேர் அதிபர் பதவி விலக வேண்டும் என்று வாக்களித்திருக்கின்றார்கள். எண்பத்தி ஐந்து பேர் விலக்க கூடாது என்று வாக்களித்திருக்கின்றார்கள். எனவே இந்த பிரேரணை மூன்றில் இரண்டு பங்கு வாக்கை பெற்றுவிட்டது. அதிபருக்கு எதிராக ரீஸ்டார்ட் என்று கூறப்படுகின்ற அல்லது இம்பீச்மெண்ட் என்று கூறப்படுகின்ற அல்லது பாராளுமன்றத்தினுடைய சிறப்பு விசாரணை கமிஷனுடைய விசாரணையை இவர் சந்திக்க வேண்டி வரப்போகின்றது. இந்த விசாரணைக்கான நீதிபதிகள் ஒன்பது பேர் இருப்பார்கள். இந்த ஒன்பது பேரில் ஆறு பேர் அதிபர் குற்றவாளி என்று கூறுகின்ற பட்சத்தில் உடனடியாக இவர் பதவியில் இருந்து தூக்கி வீசப்படுவார். பாராளுமன்றமே மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை நிறுவி இருக்கின்ற பொழுது நீதிபதிகள் அது தவறு என்று சொல்ல முடியாத ஒரு சூழல் இருப்பதை மறந்துவிட முடியாது. அப்படி தீர்ப்பு வருமாக இருந்தால் இவருக்கு ஆயுள் கால சிறை தண்டனையில் இருந்து மரண தண்டனை வரை தீர்ப்பு வழங்கப்படலாம் என்று அச்சம் வெளியிடப்படுகின்றது. இதற்கு காரணம் இவர் நாட்டினுடைய அடிப்படை சட்டத்தை அதிக அதிகாரத்தை எடுத்து தன்னுடைய கையில் வைத்தபடி ஏறத்தாழ வடகொரிய சர்வாதிகாரி போல தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு செல்லலாம் என்று கருதி ஓர் அவசரகால சட்டத்தை பிறப்பித்தார். இந்த இராணுவ அவசரகால சட்டமானது தென்கொரியாவினுடைய அரசியலமைப்பிற்கு முரணானது என்று மக்கள் வீதியில் இறங்கி போராட அதை வாபஸ் வாங்கி கொண்டார். தன்னுடைய எதிரணியினர் வடகொரியாவின் கையில் விழுந்து நாட்டை வீழ்த்துவதற்கு சதி செய்கின்றார்கள் என்று இவர் கூறிய கருத்தை அங்கு யாரும் ஏற்கவில்லை. ஏனென்றால் தென்கொரியாவை பொறுத்தவரையில் தென்கொரியா, ஜப்பான், அமெரிக்கா ஆகியன இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற கொரிய போருக்கு பின்னதாக சிறப்பு ஒப்பந்தம் ஒன்றை செய்திருக்கின்றார்கள். இந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் இந்த மூன்று நாடுகளும் தென்கொரியாவின் துணை நாடுகளாக இருக்கின்றன. ஆகவே இப்படி ஒரு சதி புரட்சி ஒன்றை துணை நாடுகளுக்கு அறிவிக்காமல் தானே அதிபர் முடிவெடுத்த காரணத்தினால் இந்த விவகாரத்தில் பெரும் சிக்கலில் அவர் மாட்டிக்கொண்டார். மூன்றாம் திகதி டிசம்பர் மாதம் இந்த வேலையை அவர் செய்து மாட்டிக்கொண்டார். எதற்காக இதை செய்தார் என்பது இப்பொழுதும் சரியான விளக்கம் இல்லாமலே மூடு மந்திரமாகத்தான் இருக்கின்றது. இவரை பதவி நீக்கினால் அறுபது தினங்களில் அந்த நாட்டு அரசு உடனடியாக புதிய அதிபர் தேர்தல் ஒன்றை நடத்துதல் வேண்டும். இத்தகைய இக்கட்டான நிலையில் தென்கொரியாவே வந்துவிட்ட காரணத்தினால் அமெரிக்கா, தென்கொரியா, ஜப்பான் இணைந்த மூன்று நாடுகளினுடைய கூட்டு நிர்வாக அதிகாரிகளும் சிறப்பு கூட்டம் ஒன்றை நடத்த இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மூன்று நாடுகளிலும் முக்கியமான அரசியல் மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. ஒன்று, தென்கொரியாவில் ஏற்பட்ட ஆட்சி சதி கவிழ்ப்பு புரட்சி தொடர்பான செய்திகளும் அதனால் ஏற்பட்ட கலவரங்களும் அந்த நாடு தளம்பலான ஒரு நிலை நோக்கி செல்வதனால் இந்த ஒப்பந்தம் குறித்து பேச வேண்டியதாக இருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் டொனால்ட் ட்ரம்ப் ஐந்தாம் தேதி நவம்பர் நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று இருபதாம் தேதி பதவியேற்க இருக்கின்றார். அவர் புதியதொரு இடத்திற்கு வருவதனால் அவருடைய கொள்கைகள் மாறிக்கொண்டிருக்கின்றன. எனவே இதில் மாற்றம் செய்ய வேண்டி இருக்கின்றது. இருபத்தி ஒன்பதாம் தேதி அக்டோபர் நடைபெற்ற தேர்தலில் ஜப்பானினுடைய பாரிய அரசியல் கட்சி எல் டி பி பலத்த அடிவாங்கி புதிய பிரதமர் சிகுரு இஸ்கிபா வந்து அவரும் ஓராண்டு காலத்தில் பதவியில் இருந்து தூக்கி வீசப்பட்ட நிலையில் ஜப்பானிலும் அரசியல் தளம்பல் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. சுனாமிக்கு பின்னர் இந்த தளம்பல் இன்னமும் முடிவடையவில்லை என்று கூற வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து அமெரிக்காவினுடைய படைகள் தென்கொரியாவில் ஐம்பத்தி ஐயாயிரம் பேரும் ஜப்பானில் முப்பத்தி ஐயாயிரம் பேரும் இப்பொழுது இருக்கின்றார்கள் இந்த நாடுகளை பாதுகாப்பதற்கு. எனவே இந்த நாடுகளில் அரசியல் சதி புரட்சி ஒன்று நடைபெற்று விட்டது என்று இலகுவில் கூறிவிட முடியாது என்பதனால் இத்தகைய உணர்வுகளும் இத்தகைய அரசியல் போக்குகளும் ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் உருவெடுக்க ஆரம்பித்து விட்டன. சீனாவினுடைய தாக்குதல் தைவான் மீது நடத்தக்கூடிய ஆபத்து இருக்கின்றது. தென் சீன கடல் பகுதியில் ரஷ்யாவினுடைய போர்க்கப்பல்கள் ஜப்பானினுடைய கடல் பகுதிக்கு உள்ளால் தீவுகளுக்கு இடையால் செல்லுகின்றன. இதனால் ரஷ்யா ஜப்பான் இடையே பிரச்சனை இருக்கின்றது. இப்படி பல வழிகளில் பிரச்சனைகள் கழுத்தை நெரித்து கொண்டு செல்வதனால் அவசரமாக இந்த ஒப்பந்தத்தை காலத்திற்கு ஏற்ப புதிய மாற்றம் செய்ய வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கின்றது. ஆசிய பசிபிக் பிராந்தியத்தின் நிலைமை இப்படி இருக்கின்றது. இப்படி உலகத்தின் ஒவ்வொரு பகுதிகளிலும் ஒவ்வொரு எரிகின்ற பிரச்சனைகள் உலக எதிர்காலத்தையும் இருபத்தி ஓராம் நூற்றாண்டையும் மிகப்பெரிய சிக்கலில் மாட்டுவது போல நகர்ந்து கொண்டு இருக்கின்றது. இந்த நிலையில் அந்த நகர்விற்கு ஏற்ப தம்மை எப்படி மாற்றிக்கொள்வது என்று உலக நாடுகள் மாற்றங்களை செய்து கொள்ள ஆரம்பித்திருக்கின்றன. மாற்றம் ஒன்றே நிரந்தரம், மாற்றம் ஒன்றே மாறாதது என்று கூறுவார்கள். அந்த மாற்றங்கள் தங்களுடைய கைவரிசையை உலக அரசியலில் காட்ட ஆரம்பித்து விட்டன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கும் எமது சிறப்பு ஸ்டூடியோவில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.